பார்க்குறோம், அடுத்த சில காலங்களில் நமக்கு ஏதாவது ஒரு பெரிய தொந்தரவு, ஒரு வாகன வழியில் ஒரு விபத்தோ இல்லை ஆரோக்கியம் சார்ந்த ஏதோ ஒரு பிரச்சனைகள் வரப்போகுது அப்படின்னு முன்கூட்டியே நமக்கு சொல்லிடுவாங்க.
ம் ம் ம்
அதில் நம்மளிருந்து அதை எப்படி தவிர்த்துக்கிறது, அதுக்கு நம்ம என்னென்ன மாதிரியான வழிமுறைகளை நம்ம பின்பற்றணும் அப்படிங்கிற விஷயத்தை இதை முன்கூட்டியே நமக்கு வந்து எந்தெந்த வயது நமக்கு ஏற்புடையது, எந்தெந்த காலங்கள் வந்து நமக்கு கஷ்டத்தை தரக்கூடியது, அந்த கஷ்டங்கள் வரக்கூடிய நேரத்தில் நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கு நம்ம என்னென்ன வழிமுறைகளை பண்ணணும் அப்படிங்கிற விஷயமும் நமக்கு இதில் சொல்லிடுறாங்க.
பண்ணிக்கலாம். இப்போ நாடி ஜோதிடமும் சரி, மற்ற வகையான ஜோதிடமும் சரி, இப்போ வந்து பார்க்கும் முறைன்னு வந்து ஒரே மாதிரி இருக்குமா, இல்லை எந்தெந்த விஷயத்துல வந்து வேறுபடும் சார்?
பொதுவாகவே வந்து நம்ம சாதாரணமாக பார்க்கக்கூடிய ஜோதிடத்துக்கும் நாடி ஜோதிடத்துக்கும் வித்தியாசங்கள் நிறைய இருக்குங்க, நிறைய இருக்கு.
ஓ, நிறைய வேறுபடும்.
இப்போ jothidam அப்படிங்கிறது இன்றைய காலகட்டத்தில் அந்த கிரக நிலைகளோட அமைப்பு, இன்னைய சூழ்நிலையில கிரகங்கள் எப்படி இருக்கு, அதாவது வந்து இது பொதுவாக ஒரு மனிதர் அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க அப்படிங்கிற பலன் கிடையாது ஜோதிடத்தில். அந்த கிரக அமைப்புக்கு தான் பலன். இப்போ வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஒரு குழந்தைங்கிறது வசதியான இடத்துலையும் பிறக்கிறாங்க, ஒரே நேரத்தில் கஷ்டப்படக்கூடிய வீட்லையும் பிறக்கிறாங்க. இப்போ நம்ம ஜாதக முறையில் நம்ம அந்த பலன் சொன்னோம்னா அது ஒரே மாதிரியாக தான் இருக்கும். புரியுதுங்களாமா? ஒரே மாதிரி தான் அந்த பலன் இருக்கும்.
புரியுதுங்க சார்.
கஷ்டப்படக்கூடிய வீட்டில் பிறந்த குழந்தைக்கும் வசதியாக படைத்த வீட்டில் பிறந்த குழந்தைக்கும் ஒரே மாதிரி தான் பலன் சொல்ல முடியும் ஜோதிடத்தில்.
ஆமா.
ஆனால் இப்போ அந்த நாடி ஜோதிடம் அப்படிங்கிறது முன்னாடியே எழுதி வைக்கப்பட்டது. ஒருத்தர் பிறந்தாருன்னா அவருடைய நம்ம வந்து நாடி ஜோதிடம் நம்ம பார்க்குறதே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இது எப்போ நம்ம பார்க்கணும், இது எல்லா நேரத்துலையும் நம்ம போய் சாதாரணமாக நம்ம jothidam பார்க்குற மாதிரி நம்மளுடைய ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் பார்க்குற விஷயம் இல்லை, நினைச்சாலும் பார்க்க முடியாதுங்க.
ஓ, நினைச்சாலாம் அப்படிலாம் பார்க்க முடியாது.
ஏன்னா அந்த நாடி ஜோதிடம் அப்படிங்கிறது, இந்த நாடி ஜோதிடம் அப்படிங்கிறதே வந்து நம்ம நாடி போய் நம்மளுடைய தகவலை தெரிஞ்சுக்கிறது.
ஆத்மார்த்தமா.
ஆமாம், நம்மளா போய் நம்ம நாடி போய் தெரிஞ்சுக்கிறது. சில பேர் நாடி ஜோதிடத்துக்கு சில பேருக்கு அர்த்தங்கள் புரியாது.
சில பேர் இப்படி புடிச்சு பாக்குறத நினைச்சுப்பாங்க.
ஆமாம் ஆமாங்க. இப்போ நாடி ஜோதிடம்னா ஏதோ நம்ம நாடியை பிடிச்சி பார்த்து சொல்றது அப்படின்னு. நாடி ஜோதிடம்ங்கிறது நம்ம நாடி போய் இந்த ஜோதிட முறையை நம்ம தெரிஞ்சுக்கிறது. அதுவுமே வந்து நம்ம எந்த வயதில் பார்க்கணும், நம்ம 20 வயதில் பார்க்கணுமா, இல்லை 40 வயசில் பார்க்கணுமா, 50 வயதில் பார்க்கணுமா, நம்ம பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் நமக்கு என்னென்ன மாதிரியான பிரச்சனைகளோடு நம்ம போய் இதை பார்க்கணும். ஏன்னா இது வந்து ரொம்ப ஒரு அபூர்வமான விஷயங்க.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.